ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து வீடு பூரா மலம், துப்புரவு பணியாளர்கள் மலம் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வீசி வீட்டை வந்து சேதப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் வீடு இதை ஃபேஸ்புக்ல லைவா காட்டியிருக்காங்க. யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து ஏன் அவர் அவ்வாறு வந்து துப்புரவு பணியாளர்கள் மற்றும் அந்த கும்பல்களால் ஏன் அவ்வாறு வீடு சூறையாடப்பட்டது, அதற்கான காரணம் என்ன, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாக்குற போது அவர் ஆல்ரெடி வந்து ஆளுங்கட்சியை விமர்சிச்சு கடுமையான வீடியோக்கள், காவல்துறையை விமர்சிச்சு கடுமையான வீடியோக்கள் வந்து போட்டாரு. அதை போட்டதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அவர் மேல கைது நடவடிக்கை போட்டு கைது பண்ணாங்க. காவல்துறை கைது பண்ணி கஞ்சா வழக்கம் போடப்பட்டது. இது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. இப்பதான் ஜாமீன்ல வெளியில வந்து மறுபடியும் வந்து யூடியூப்ல வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப வந்து வீடியோ போடும்போது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அவர் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு துப்புரவு பணியாளர்களுக்காக ஒரு வந்து கடன் உதவி ஒரு திட்டம், அண்ணல் அம்பேத்கர் திட்டம்னு ஒரு தொழில் முனைவோர் திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு. அந்த திட்டத்துல வந்து அது ஒரு நல்ல திட்டம். அதுல வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு மிஷின், வண்டி, வாகனம், கடன் இதெல்லாம் வந்து கொடுத்து அவர்களுக்கு உதவுறதா வந்து சொல்றாங்க, சொல்லியிருக்காரு. அந்த திட்டம் வந்து குறிப்பிட்ட சரியானவர்களுக்கு போய் சேராம ஒரு அரசியல்வாதி மூலமா யாரோ ஒருத்தருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை வந்து இது பண்ணியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில வந்து அதை வந்து அந்த வீடியோவை பார்த்த உடனே அந்த குறிப்பிட்ட அமைச்சர் வந்து அவருக்கு வந்து எதிராக வந்து அந்த ஆட்களை வந்து அனுப்பி வீட்டை வந்து அப்படி பண்ணதா வந்து அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து உடனே போலீஸுக்கும் வந்து இதை வந்து உடனே கூப்பிட்டு சொன்னதாகவும், போலீஸ் வந்து அவர் ரீச் பண்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணதாகவும் அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அத்துமீறல்கள் வந்து ஒரு ஜெர்னலிசம் வந்து இது வந்து ரொம்ப ஒரு அவர் ஒரு குற்றம் சுமத்தி இருக்காரு அப்படின்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி எடுத்து காட்ட வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அல்லது ஒரு ஊழல் வந்து அவர் மேல வழக்கு கூட போடலாம் பொ பொய்யா இருந்தா. ஆனா வந்து இது இப்படி வீடு புகுந்து மிரட்டுறது, இந்த மாதிரி வீட்டை வந்து அசிங்கப்படுத்துறது, இது வந்து ஃபேஸ்புக்ல லைவா காட்டுறது, இது எந்த மாதிரியான கலாச்சாரம்? இது நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானகரமான ஒரு விஷயமாகும். இந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம நாட்டை வந்து பாதிக்கக்கூடிய செயல். இந்த மாதிரி விஷயம் வந்து பண்ணது வந்து சரியா, சவுக்கு சங்கர் சொன்னது சரியா தவறா அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல பேச வர விரும்பல. அது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். அவர் ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்த வந்து உடனே அதை கோர்ட் மூலமாவோ அல்லது கேஸ் மூலமாவோ ஏதாவது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி அது உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபிச்சிருக்கணும். அதை விட்டு அவர் வீடு புகுந்து தாக்கியிருக்காங்க. இது ஒரு மிகவும் ஒரு மோசமான செயல் அப்படின்னு தான் சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிச்சிருக்காரு. இந்த மாதிரியான எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிச்சிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு பார்ப்போம். Thanks for வாட்சிங். பை.